அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, இது ஈமான் எனும் இறை நம்பிக்கை தொடர் காணொலியில் பாகம் 25. இதில் மண்ணறை வாழ்க்கை சம்பந்தமான விளக்கம். அதாவது மண்ணறை வாழ்க்கை என்றால் என்ன என்பதை தெளிவாக நம்ம புரிந்து கொள்ளணும். வல் பாதல் மவுத் என்று சொல்லப்படக்கூடிய மரணத்திற்கு பின்னால் உள்ள வாழ்க்கை. மனிதர்கள் மரணித்ததிலிருந்து மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவதற்கு மத்தியில் உள்ள காலகட்டம்தான் இந்த மண்ணறை வாழ்க்கை என்பது. இதற்கு ஃபர்ஸக் திரைமறைவு வாழ்க்கை என்றும் கூறப்படும். கபரில் கேட்கப்படும் கேள்விகள் என்னென்ன என்பதையும் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவர் கபரில் அடக்கம் செய்யப்பட்டவுடன் மலக்குமார்கள் அவனிடம் மூன்று கேள்விகளை கேட்கிறார்கள். அதில் ஒன்று, உன்னுடைய இறைவன் யார்? உன்னுடைய மார்க்கம் எது? உங்களுக்கு அருளப்பட்ட இறை தூதரான முகமது நபியை பற்றி நீங்கள் என்ன கருதுகிறாய் என்பது போன்ற மூன்று கேள்விகள் கேட்கப்படும். இதற்கு மூமின்கள் சொல்லுவாங்க, என்னுடைய இறைவன் அல்லாஹ், என்னுடைய மார்க்கம் இஸ்லாம், முகமது நபி அவர்கள் அல்லாவின் தூதர் ஆவார்கள் என்று நான் நம்பியிருந்தேன் என்று பதிலளிப்பார்கள். கபரில் காபீர்களால் இதற்கு பதிலளிக்க முடியாது. அவர்கள் கபரில் வேதனை செய்யப்படுவார்கள். கபர் வேதனை செய்யப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், கண்டிப்பாக தீயவர்கள் கபரில் வேதனை செய்யப்படுவார்கள். இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் இறந்தவர்களை புதைக்காமல் விட்டுவிடுவீர்களோ என்ற அச்சம் எனக்கு இல்லாமல் இருந்திருந்தால் மண்ணறையின் வேதனை நீ உங்களுக்கும் கேட்கும்படி செய்திருப்பேன். அவ்வளவு வேதனை அங்கே நடக்கிறத நீங்கள் காது கொடுத்து வாங்கியிருப்பீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு இதை அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தியை முஸ்லீமில் 5503வது ஹதீஸாக பார்த்துக்கலாம். அவ்வளவு வேதனை செய்யப்படுது. அதை நீங்கள் கேட்டிங்கன்னா செத்து தொலைஞ்சிருவீங்க, யாரும் பூமியில் வாழ மாட்டீங்க அப்புறம். அதனால தான் அது நடக்கலை அப்படிங்கிறாங்க. அந்த அளவுக்கு கொடுமையாக இருக்கும். மேலும் கபரில் நல்லோர்களுடைய நிலை என்ன என்பதை பற்றி நாம் புரிந்து கொள்ளணும். மலக்குமார்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் நல்லோர்கள் கியாம நாளில் அல்லாஹ் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பும் வரை புது மாப்பிள்ளைகளை போன்று தூங்கி கொண்டிருப்பார்கள் என்று தெளிவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய செய்தி திருமதியில 991வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இதுவும் சுருக்கமாக தான் இங்கே குறிப்பிடுறோம். ஆக முஸ்லீமாக இருந்தாலும் காஃபிராக இருந்தாலும் ஒவ்வொரு மனிதனும் விசாரிக்கப்படும். அப்படி விசாரிக்கப்பட்ட பிறகு அவர் முஸ்லீமான நிலையை இருந்திருந்தார்னா அவர் கபரில் புது மாப்பிள்ளை மாதிரி தூங்கிக்கிட்டு இருக்காரு. அல்ல நிராகரிப்பாளராக இருந்தால் முழுக்க முழுக்க ஒவ்வொரு வினாடியும் அவர் செய்த செயல்களை குறிப்பிட்டு சொல்லி அவர்களுக்கு வேதனை செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த வேதனையிலே அவர்கள் நீடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உலகம் மீண்டும் அழித்துவிட்டு மீண்டும் எழுப்பும் வரை என்பதை சரியாக நம்ம புரிந்து கொள்ளணும். இதான் மண்ணறை வாழ்க்கை.